أعوذ بالله من الشيطان الرجيم.
وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய ரஹ்மத்தும் அவனுடைய மகபிரத்தும் என்றென்றும் எம்மீது உரித்தாகட்டும் என்று பிரார்த்தனை செய்த பின்னால் புனிதமான ரமதானுடைய 9வது இரவை அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ரமதான் மகத்துவம் பெறுவதற்கு முக்கியமான ஒரு காரணியாக இருந்த அல் குர்ஆனுடைய விடயத்தில் எமது கடமை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற தலைப்பினூடாக சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான இந்த ரமதானுடைய மாதத்தில் நாங்கள் நோன்பு நோற்றிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அருளிய அல் குர்ஆனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த இரா வணக்கத்திலே ஓதி வருவதை பார்க்குகிறோம். இந்த அல் குர்ஆனுடைய நிலைமை சமகாலத்தில் எவ்வாறு போயிருக்கிறது, அல் குர்ஆனை பற்றி சமகாலத்து அறிஞர்களிடத்திலே எந்த அளவுக்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்குகின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இரா வணக்கம் என்று செய்கின்ற இந்த வணக்கத்திலும் கூட அல் குர்ஆனுடைய மகிமைகள் உதாசீனப்படுத்தப்படுவதை அதிகமாக நாங்கள் பார்க்குகிறோம். அல் குர்ஆனை முழுமையாக ஓத வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகையுடைய வேகங்களை மிகவும் நாங்கள் செல்லுகின்ற பயணத்தின் வாகனங்களின் வேகத்தை விட அதிகமாக ஓதப்படுவதை சில பள்ளி வாயில்களிலே அவதானிக்குகிறோம். அவர்களுடைய நோக்கம் குர்ஆனை முடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமாக இருந்தாலும், தொழப்படுகின்ற தொழுகையில் முழுமையாக வேகமாக இருந்தாலும் குர்ஆன் முடிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஓதப்படுவதை பார்க்குகிறோம். சில பள்ளி வாயில்களிலே நாங்கள் பார்க்குகிறோம், குறைவாக ஓதப்பட்டாலும் அல் குர்ஆனுடைய மகிமையை அதன் எப்படி ஓதப்பட வேண்டும் என்ற முறை சொல்லப்பட்டதோ அந்த அடிப்படையில் ஓதப்படுவதையும் நாங்கள் பார்க்குகிறோம். எது எவ்வாறு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுகின்ற விடயத்தில் எங்களுடைய கடமை எப்படி இருக்கப்பட வேண்டும் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய கடமைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமை தோழர்களே, தாய்மார்களே, முதலாவது அல் குர்ஆனை பொறுத்த மட்டில் இது அல்லாஹ்வுடைய வேத நூல் என்ற நம்பிக்கை எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். இது எந்த மனிதனாலும் எந்த அறிஞனாலும் அல்லது உலகத்திலே போற்றப்படுகின்ற நபிமார்களாலும் இறக்கப்பட்ட ஒரு வேதம் கிடையாது, எழுதப்பட்ட ஒரு வேதம் கிடையாது. இது அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட வேதம் என்பதை நாங்கள் முழுமையாக நம்ப வேண்டிய கடமை இருக்கிறது. இதேபோல இந்த குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்புவது போல இது அல்லாஹ் இறக்கிய வேத நூல் என்று நம்புகின்ற அதே கட்டத்தில் குர்ஆன் படைக்கப்பட்ட ஒரு நூல் அல்ல என்பதையும் உறுதி கொள்ள வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. சமகாலத்திலே சில அறிஞர்கள் அறிவின் தாக்கம் செலுத்தப்பட்டு அவர்களுடைய அறிவு ஞானங்கள் கூடப்பட்டு குர்ஆனுடைய விரிவுரைகள் கூட அல்லது குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமைகள் கூட உதாசீனப்படுத்தப்படுகின்ற நிறைய இடங்களை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய வேத நூலுக்கு கொடுக்க வேண்டிய மகிமை, அல்லாஹ்வுடைய நபி கொடுத்த எந்த மகிமை கொடுத்தார்களோ அந்த மகிமைகள் எல்லாம் போக்கப்பட்டு ஏதோ கதை புத்தகங்கள் போன்று குர்ஆனுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. எனவேதான் குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் இறங்கிய ஒரு வேதம் என்பதை ஈமான் கொள்வதோடு, இது இந்த நாங்கள் இருக்குகின்ற மாதமும் கூட சிறப்புடைய ஒரு மாதமாக ஆகுவதற்கு காரணியே நாங்கள் ஓதுகின்ற அல் குர்ஆன் என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த மாதம் சங்கையாகுவதற்கு ஒரு காரணி இந்த அல்லாஹ்வுடைய வேத நூல் இறங்கியது என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இதிலே நேர்வழி இருக்குகிறது. எந்த பாத்திலில் இருக்குகின்றானோ அந்த பாத்தில் உடையவனுக்கு ஹக்கான நேரான பாதையை காட்டுகின்றதாக இந்த வேத நூல் இருக்குகிறது. இது தெளிவான ஒரு வேத நூல் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் எங்களுக்கு செய்தியை சொல்லி காட்டுகிறான். என் அருமை தோழர்களே, எனவேதான் அல் குர்ஆனை புரிந்து கொள்கின்ற அடுத்த விடயமும் கூட நாங்கள் குர்ஆனை தரத்தீலாக ஓதுகின்றவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை அழகான தொனியிலே ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல அந்த குர்ஆனை ஓதுகின்ற நாங்கள், கேட்குகின்ற நாங்கள் எங்களுடைய வழக்கத்திலே அதை ஒரு இபாதத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல குர்ஆனை ஓதுகின்ற பொழுது குர்ஆன் சொல்லுகின்ற செய்திகளை எங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் படிக்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டம், குர்ஆனை எங்களுடைய வாழ்க்கையிலே அமல் செய்கின்ற ஒரு சமூகமாக இருப்பதோடு படித்த குர்ஆனுடைய வசனங்களை பிற சமூகத்துக்கு சொல்லுகின்ற அல்லது பிற சகோதரர்களுக்கு சொல்லுகின்ற ஒரு நண்பர்களாக அல்லது ஒரு மனிதர்களாக மாற வேண்டிய கடமையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய அடுத்த மகிமை கடமை, எங்களால் குர்ஆனிலே எவைகளை பாடமாக்க முடியுமோ, மனனம் செய்ய முடியுமோ அந்த விடயங்களை முடியுமான அளவு நாங்கள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக நாங்கள் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய அடுத்த மகிமை, குர்ஆன் எங்கே ஓதப்படுகிறதோ, குர்ஆன் எங்கே எல்லாம் பாராயணம் செய்யப்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய வேதனுடைய ஓசைகள் எங்கெல்லாம் கேட்குகிறதோ அந்த இடத்தில் நாங்கள் குர்ஆனை செவிசாய்த்து மௌனமாக இருந்து கேட்க வேண்டிய கடமைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அல் குர்ஆனுடைய ஆரம்ப மகிமையை ஈமான் கொள்ள வேண்டிய விடயத்தை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, சங்கை பொருந்திய இந்த மாதத்தில் நாங்கள் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாங்கள் அந்த குர்ஆனை நம்ப வேண்டும். குர்ஆனுடைய அடிப்படைகளை, குர்ஆன் சொல்லுகின்ற செய்திகளை எங்களுடைய உள்ளத்திலே நம்ப வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. அடுத்தது குர்ஆனை நாங்கள் தருத்தீலாக ஓத வேண்டும். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் ஒழுங்குமுறையாக ஓதுங்கள் என்றால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்று சில இடங்களிலே இரா வணக்கம் என்று செய்யப்படுகின்ற தராவீஹ் தொழுகையை பார்க்குகிறோம். அது தொழுகையா அல்லது பிரயாணத்திலே செய்யப்படுகின்ற வாகனத்தின் வேகமா என்று கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. 20 முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆனுடைய மகிமைகள் தர்த்தீல்கள் இழக்கப்படுவதை பார்க்குகிறோம். குர்ஆன் வசனம் வசனமாக இறக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் வசனம் வசனமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் அழகான ஒழுங்குமுறையிலே தெளிவாக குர்ஆனிலே பதியப்பட்டிருக்கிறது. இன்று சூரத்துல் பாத்திஹா இரண்டு மூச்சோடு ஓதி முடிக்குகின்ற ரகாத்துகளை நாங்கள் பார்க்குகிறோம். அது இமாமுடைய நாவிலே ஆரம்பமாக என்ன சொல்லுகிறார், எந்த வசனத்தில் முடிக்குகிறார் கூட பின்னால் நிற்குகின்றவர்களுக்கு மதிமலங்கி நிற்குகின்ற நிலைகளை பார்க்குகிறோம். தர்காக்களிலே சூரா யாசின் ஓதுகின்ற நிலைப்பாடுகள் தான் இரா வணக்கத்திலே குர்ஆனுடைய நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. சூரா யாசீன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யாசீன் ஆரம்பிக்குகிறார்கள். வயிலைஹி துர்ஜவுன், ஐந்து ஐன்களும் ஒரு மூச்சிலே முடிப்பது போல இன்று குர்ஆனுடைய மகிமை தராவீஹ் தொழுகையிலே இடம்பெற்றிருக்கிறது. அது ஒரு கத்தம் பாத்தியாவுக்கு அந்த குர்ஆனுடைய நிலைமை போனதா என்று பார்த்தால் இன்று தொழுகையிலேயும் அந்த நோய் தொத்திக் கொண்டிருப்பதை பார்க்குகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வரத்தில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் தர்த்தீலாக அழகான ஒழுங்குமுறையிலே ஓதுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மூச்சு விட்டு அதற்கு கொடுக்க வேண்டிய ராகங்களை கொடுத்து அதனுடைய சட்டங்களை விளங்கி அதற்கு கொடுக்க வேண்டிய இஹ்வா, இத்காம், இக்லாபுடைய தஜ்வீதுடைய சட்டங்களை பேணி ஓத வேண்டிய குர்ஆன் இன்று நவுது பில்லாஹி மின்னா மாற்று மத சகோதரிய வணக்க ஸ்தலங்களிலே எது போடப்படுகிறதோ அதைவிட கேவலமாக குர்ஆன் இன்று சமூகத்துக்கு மத்தியிலே ஓதப்படுவதை பார்க்குகிறோம்.
அடுத்ததாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார், குர்ஆனை படிக்குகின்றவர்களே, குர்ஆனை ஓதுகின்றவர்களே, உங்களுடைய நாவில் மட்டும் அது இருக்கக்கூடாது. லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் சொல்லுகின்ற செய்தியில் நீங்கள் உறுதியாக இருக்குகிறீர்களா என்பதை சிந்தித்து பார்க்குமாறு அல்லாஹ் சொல்கிறான். உங்களுடைய சொல் மற்றவருக்கு மட்டும் இருக்கக்கூடாது. அந்த குர்ஆனுடைய வசனம் எங்களுடைய உள்ளத்திலேயும் இருக்குகிறதா என்பதை சற்று சிந்திக்க வேண்டிய கடமை இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் உங்களை மறந்துவிட்டு பிறருக்கு உபதேசம் செய்யாதீர்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு கட்டளையிடுவதை பார்க்குகிறோம். இன்னும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆனை நீங்கள் கற்று அதன்படி அமல் செய்யுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அல்லாஹ் குர்ஆனை உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான், வேத வாக்கியங்களை உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஆனால் எங்களில் அதிகமானவர்கள் ஓதுகின்றவர்களாக இருக்கிறார்கள். ஓதுகின்ற விடயத்தை கற்குகின்ற சகோதரர்கள் அதிகமாக எங்களை விட்டு நகர்ந்து செல்கிறார்கள். குர்ஆனுடைய வகுப்புகள் செய்யப்படுமாக இருந்தால் குர்ஆனுடைய தப்சீர்கள் செய்யப்படுகின்ற வகுப்புகளை பார்க்குகிறோம். ஏதோ அவரிடத்திலே வயோதிபர்கள் தான் உட்கார்ந்திருக்கிறார்கள். வாலிபர்களை பார்த்தால் அதுவெல்லாம் படித்து முடிந்த செய்தி தானே, தர்ஜுமத்துல் குர்ஆன் கையிலே இருக்கிறது தானே, என்னதற்கு அதற்காக நாங்கள் வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் அதிகமான வாலிபர்களை நாங்கள் பார்க்குகிறோம். என் அருமை வாலிபர்களே, நீங்கள் குர்ஆனை மீண்டும் மீண்டும் படிக்குகின்ற பொழுது குர்ஆனிலே புது செய்திகளை நீங்கள் படிக்குகின்ற உணர்வை அல்லாஹ் தருகிறான். நாங்கள் ஒரு காலத்திலே நாங்கள் படித்த மதரசாக்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்குகிறோம். படித்த விடயங்கள் எங்கோ இருக்குகிறது. குர்ஆனை இப்பொழுது படிக்குகின்ற பொழுதுதான் குர்ஆன் இந்த செய்திகளை சொல்லுகிறதா, குர்ஆனிலே இப்படியான விடயங்கள் இருக்குகிறதா என்று கண்ணீர் விட்டு அழுகின்ற அளவுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனிலே அற்புதங்களை வைத்திருக்கிறான், கருத்து சுதந்திரத்தை வைத்திருக்கிறான், கருத்து மாயங்களை அல்லாஹ் அல் குர்ஆனிலே வைத்திருக்கிறான். இதனால் தான் இந்த அல் குர்ஆன் அற்புதமான ஒரு விடயம், அற்புதமான வேத நூல் என்று சொன்னாலும் கூட அது உண்மையிலே எங்களால் யாராலும் மறுக்க முடியாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை அதிகமாக பாடமாக்குங்கள், உங்களுடைய உள்ளங்களிலே குர்ஆனுடைய சிறிய சூறாக்களை கொண்டு வாருங்கள். யாருடைய உள்ளத்தில் ஒரு சிறிய சூறா பாடமில்லையோ அவனுடைய உள்ளம் மாசுபடுத்தப்பட்ட உள்ளம், கபருக்கு சொந்தமான ஒரு உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கபரை விட இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் உதாரணமிட்ட ஒரு செய்தி இருக்குமாக இருந்தால், ஒரு மோமீனுக்கு, உண்மையான மோமீனுக்கு இதைவிட ஒரு உதாரணம் காட்ட வேண்டிய தடமையே கிடையாது. என் அருமை தோழர்களே, கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனோடு ஏன் ஒப்பிட்டு சொல்கிறார்கள்? குர்ஆன் அப்படி அற்புதமான ஒரு வேத நூல். கபர் என்பது மிக மோசமான ஒரு இடம். அது எப்படியான இடம்? இருட்டறை நிறைந்த ஒரு இடம். உதாரணமாக நீங்கள் சிந்தியுங்கள். இங்கே வர்ணமிடப்பட்ட வல்புக்கு கீழே மிக உல்லாசமான பேன்கள் வீசிக்கொண்டிருக்க, அதனுடைய உள்ளத்திலே எங்களுடைய ஒரு ஒளிக்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது, சூழல் ஒளிக்காற்று தருகிறது. கபரிலே சென்றால் எங்கே மின் விளக்குகள் இருக்க போகிறது? எங்கே குளிரான காற்றுக்கள் எங்களுக்கு வரப்போகிறது? சற்று சிந்தியுங்கள். நம் வீட்டிலே இருக்கின்ற பொழுது கரண்டு போய்விட்டால் எம்முடைய நிலை எங்கே சிதறுகிறது? இருட்டறை வாழ்வின் சிந்தனை எம் வீட்டிலே வருகிறது. கபரின் சிந்தனையை அல்லாஹ் இந்த உலகத்திலே தருகிறான். அங்கே பார்த்தாலும் இருட்டு, இங்கே பார்த்தாலும் இருட்டு. குழந்தை அங்கேயும் இங்கேயும் ஓலமிட்டு அழுகிறது. குழந்தை தந்தை தந்தை என்று அழுதிக்கொண்டு என்னை தேடி வருகிறது, தாயை தேடிச் செல்கிறது. இதே நிலையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் கபரிலே நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார்கள். அல்லாஹ் அந்த மண்ணறையிலே உங்களை சோதனை செய்கின்ற பொழுது தந்தையை அழைக்க முடியாது, தாயை அழைக்க முடியாது, இருட்டை விட்டு நீங்கள் வெளிச்சத்தை தேட முடியாது. நாலா பக்கமும் நமக்கு மண்ணறை சூழ்ந்திருக்கின்ற பொழுது எங்கே ஓடுவது என்று சிந்திக்குகின்ற அளவுக்கு அல்லாஹ் மண்ணறையை வைத்திருக்கிறான். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய உள்ளங்களை மண்ணறை கொண்டதாக ஆக்கி விடாதீர்கள், அல்லாஹ்வுடைய வேத நூலை பாடமாக்கிய ஒரு உள்ளங்களாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய மகிமையை நம்முடைய உள்ளங்களிலே போட்டு தருகிறார்கள். என் அருமை தோழர்களே, குர்ஆன் ஓதப்படுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல் குர்ஆன் சொல்கிறது, வைதா குரிஅல் குர்ஆன் ஃபஸ்தமிஊ லஹு வான்சிது. குர்ஆன் ஓதப்படுமாக இருந்தால் குர்ஆனை நீங்கள் செவிசாய்த்து கேளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இன்னைக்கு குர்ஆனிலே பார்க்குகிறோம் தாய்மார்களை நிலைப்பாட்டை குறையாக சொல்லவில்லை. வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகிறது, கையிலே கத்தியும் மறுகையிலே மரக்கறியும் இருக்கிறது. ஒரு கையிலே கத்தி இருக்கிறது, அடுத்த கையிலே மீன் இருக்கிறது. வானொலியிலே குர்ஆன் ஓதிக்கொண்டே போகிறது. குர்ஆனுக்கு கொடுக்குகின்ற மகிமையா இது?
குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேத நூலுக்கு கொடுக்குகின்ற, நாங்கள் கொடுக்குகின்ற மதிப்பா இது? என் அருமை தாய்மார்களை, சகோதரர்களை, சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆன் ஓதப்படுமாக இருந்தால் காது கேட்டு கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாங்கள் குர்ஆனுக்கு கொடுக்குகின்ற மகிமை அது ஓசையிலே போகட்டும், கைவேலையிலே போய்கொண்டிருக்கட்டும் என்றல்லவா இருக்கிறோம். நாளை மறுமையிலே அல் குர்ஆன் எங்களை பார்த்து கேட்கும், வைதா குர்ஆ அல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ, என்னுடைய ஓசையை உன் வீட்டிலே ஒலிக்கச் செய்து கொண்டிருந்தேனே, அந்த சந்தர்ப்பத்தில் உன்னுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது? கையிலே கத்தியும் வாயிலே பேச்சுக்களும் மற்ற மனிதனை பற்றி குறைகளும் அடுத்த பக்கம் டிவியின் தொலைக்காட்சி நாடகங்களும் ஓடிக்கொண்டிருந்ததே, அந்த சந்தர்ப்பத்தில் என்னை உதாசீனம் செய்தாயே. அல்லாஹுவே, இந்த மனிதனுக்கு நான் சிபாத்து செய்ய முடியாது என்றால் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுதுதான் குர்ஆனுடைய மகிமை எங்கே விளங்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, அல் குர்ஆனை நாங்கள் அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆன் ஓதுகின்ற இடங்களிலே நாங்கள் காது காத்து செவிசாழ்த்தி கேட்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு ஆங்காங்கே எங்களுக்கு உபதேசம் செய்வதை பார்க்கிறோம். என் அருமை தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, இந்த குர்ஆனை புறக்கணிக்கின்ற சமுதாயம் உருவாக்கப்பட்டு விட்டது. குர்ஆனை எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆனை செவிமடுக்குகின்ற அளவுக்கு, குர்ஆனை ஈமான் கொள்ளுகின்ற அளவுக்கு அதனை தன்னுடைய வாழ்விலே நாங்கள் எடுத்து நடக்குகிறோமா என்று கேட்குகின்ற சமுதாயம் எந்த அளவுக்கு இருக்குகிறது, புறக்கணிக்குகிறது. குர்ஆன் சொல்கிறது, ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், உங்களுக்கு இராவணக்கத்தை சுன்னத்தாக்கி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வேத நூல் அதிலே ஓதப்படுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஓதி காட்டியிருக்கிறார்கள். நீண்ட ருக்கூவல் செய்திருக்கிறார்கள், நீண்ட சுஜூதுகள் செய்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய தொழுகையுடைய நிலைப்பாடு என்ன? குர்ஆனை வைத்து கூலிக்கு மாரடிக்குகிறோம், கூலிக்காக வேண்டி குர்ஆனை பயன்படுத்துகிறோம். 20 முடிந்தால் என்னுடைய நிலை முடிந்து என்று குர்ஆனை ஓதி முடிக்குகிறோம். கூலிக்காக குர்ஆனை நாங்கள் இன்று மாறுதட்டி பேசிக் கொண்டிருக்கிறோம். குர்ஆனை புறக்கணிக்குகின்ற சமுதாயம் இவர்கள். குர்ஆன் நீண்ட சூறாக்கள் ஓதப்பட வேண்டும் தொழுகையிலே. 2 ஆயத்துக்கு ஒரு ரக்காத் ஓதுகின்ற கூட்டம் நாங்கள் இப்பொழுது. முஸ்லிம் சமுதாயம் 2 ஆயத்துக்கு ஒரு ரக்காத்தை முடிக்குகின்ற தொழுகை என்று நிலைநாட்டப்படுகிறது. இதுதான் நபிகளார் இராவணக்கத்தில் காட்டி தந்த தொழுகையுடைய குர்ஆனுடைய நடைமுறை.
நீண்ட சூறாக்கள் ஓதுவார்கள். நபித்தோழர்கள் தொழுகையை விட்டு சில நேரங்களிலே விட்டு சென்றிருக்கிறார்கள். உள்ளம் தோன்றும், இதுக்கு பின்னால் நாங்கள் எப்படியப்பா அல்லாஹ்வுடைய தூதர் முடிக்க மாட்டாரா, அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை முடிக்க மாட்டாரா என்றல்லவா அந்த சமுதாயம் தொழுகையிலே நின்றது. இன்றைக்கு இத்தனை மணித்தியாலத்தில் தொழுகை முடியும் என்றல்லவா நிர்ணயம் செய்து கொண்டு நிற்கிறோம். இதுவா குர்ஆனுக்கு கொடுக்குகின்ற மகிமை? குர்ஆனை புறக்கணிக்குகிறோமா? குர்ஆனுக்கு நாங்கள் அதனுடைய தன்மையை பார்த்து அதுக்கு மதிப்பளிக்குகிறோமா என்பதை அன்பார்ந்த சகோதரர்களை நாங்கள் சிந்திக்க வேண்டிய கடமை இருந்திருக்கிறது. எனவே நாங்கள் குர்ஆனை ஒரு புறம் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை எங்களுடைய சமகால நிகழ்வுகள் ஆதாரம் சொல்கிறது. அதேபோல குர்ஆன் சில சட்டங்களை எங்களுக்கு சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரிலே அதை மிக தெளிவாக பேசியிருக்கிறேன். குர்ஆனின் ஏவல்களும் இன்றைய சமகாலத்தின் நடைமுறைகளும் என்ற தலைப்பிலே அந்த குர்ஆனுடைய சில சட்டங்களை பேசியிருக்கிறேன். எனவேதான் குர்ஆன் சில சட்டங்களை சொல்கிறது. மார்க்க உபதேசம் செய்கின்ற சில அறிஞர்கள் இந்த சட்டங்களை எப்படி தெளிவுபடுத்துகிறார்கள்? குர்ஆனுடைய சட்டங்கள் வருகின்ற பொழுது வாய்க்குள்ளே முழுங்கி விடுகிறார்கள். குர்ஆனுடைய சட்டங்கள் ஏவப்படுகின்ற பொழுது குர்ஆனுடைய சட்டங்களை வாய்க்குள்ளே முழுங்கி விடுகிறார்கள். எது அவர்களுக்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்த வருகிறதோ அந்த வசனத்தை அவர்கள் சமூகத்துக்கு மத்தியிலே சொல்லுகிறார்கள். குர்ஆனை புறக்கணிக்குகிறார்களா அல்லது குர்ஆனை அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்களா என்பதை அன்பார்ந்த சகோதரர்களை இதிலேயும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய கடமை இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் அல் குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், குர்ஆனை உங்களுக்கு இலகுபடுத்தி தந்திருக்கிறோம். குர்ஆனை மொழிவதற்கு மிகவும் இலகுவானதாக உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்றைக்கு குர்ஆனை ஓதுகின்ற நாவுகள் பாடலை விட மிக மோசமான இன்னிசை கொண்டு இறைக்கப்படுவதை பார்க்குகிறோம். அல்லாஹ்வுடைய வேத நூல் ஓதப்படுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய அத்தாட்சி ஓதப்படுமாக இருந்தால், ஜாததுஹு ஈமானா, அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்றல்லவா அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு எங்களுடைய ஈமான் அதிகரிக்குதா? ஈமான் அதிகரிக்கிறதா? குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது சில பள்ளி வாயிலே ராகமாக ஓதுகிறார்கள், இன்னும் ஓத மாட்டாரா என்று எங்களுடைய உள்ளங்கள் துடிக்குகிறது. குர்ஆனை இன்னும் ஓத மாட்டாரா, ஏன் இவர் இந்த ரக்காத்தோ இந்த ஆயத்தோடு முடிக்குகிறார் என்று சில உள்ளங்கள் குதிக்குகிறது. இன்னிசையாக அதை கேட்டு இனிமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்படியான உள்ளங்கள் எங்களுடைய உள்ளங்களாக வர வேண்டும். ஜாததுஹு ஈமானா, எங்களுடைய ஈமான் அதிகரிக்குகின்ற வேத நூலாக அல் குர்ஆன் இருக்க வேண்டும். நாவிலே மட்டும் அது ஏதோ ஒரு ஓசையை அளிக்க வாழ்க்கையிலே கால்நடை போன்று வாழ்வதல்ல குர்ஆனுடைய மகிமை. எனவேதான் இங்கேயும் சமுதாயம் குர்ஆனை புறக்கணிப்பதை பார்க்குகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, உடல் நோய்க்கும் உள நோய்க்கும் தீர்வாக குர்ஆன் சொல்லுகிறது சில செய்திகளை. இதை எங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கிறோமா? அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நீங்கள் மரண படுக்கை வருகின்ற வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்றல்லோ அல் குர்ஆன் சொல்லுகிறது. இந்த விடயத்தில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன? யகீன் வந்தா போதும், கடற்கரை ஓரத்திலே இருந்து தஸ்மமணி உருட்டினால் எங்களுடைய வணக்கம் முடிந்து விட்டல்லவா என்று சமுதாயம் சிந்திக்கிறது. கையிலே தஸ்மமணி கோர்வையோடு திக்ரை செய்தால் போதும், அல்லாஹுவை வணங்க வேண்டிய கடமை தேவையில்லை என்று சொல்லுகிறது சமுதாயம். குர்ஆனை நாங்கள் மதிக்குகிறோமா, புறக்கணிக்குகிறோமா? அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமை எங்கே இருக்கிறது? குர்ஆனுக்கை புறக்கணிக்குகின்ற சமுதாயம் சமகாலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் சொல்லுகின்ற செய்தி ஏதோ இருக்க, தன்னுடைய மனோ இச்சைக்கும் கட்டுப்பட்டு தான் சொன்ன வாதத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் குர்ஆன் புறக்கணிக்கப்படுவதை பார்க்கிறோம். குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்ற பொழுது ஏதோ அவர் வாய் தவறி ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு சொல்லிவிட்டார் என்பதற்காக அதை ஏற்றுக்கொள்ளாத உள்ளம் 25 வருடங்களாக பொய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது குர்ஆனை. சமகாலத்தில் சில அறிஞர்களை நாங்கள் பார்க்கிறோம். குர்ஆனுக்கு முரணான கருத்து கொடுக்கப்பட்டு தன்னுடைய வாதத்தை நிரூபிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய வேத நூலை கேவலப்படுத்துகின்ற சமுதாயத்தை சமகாலத்திலே பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வேத நூலை நாங்கள் மதிக்குகிறோமா புறக்கணிக்குகிறோமா என்பதை ஒவ்வொருவர்களும் சிந்திக்க வேண்டிய கடமை இருந்து கொண்டிருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் நிறைய இடங்களிலே சவால் விடுகிறான். மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பிசூரத்தின் மின் மித்லி. நான் இறக்கிய வேத நூலை போல உங்களால் கொண்டு வர முடியுமா என்று சவால் விடுகிறானே. சமுதாயமே, அல்லாஹ்வுடைய குர்ஆனை புறக்கணிக்குகிறீர்களே, உங்களுடைய வாதத்துக்காக வேண்டி அல் குர்ஆனை நீங்கள் புறக்கணிக்குகிறீர்களே, நீங்கள் சொன்ன ஒரு பொய்க்காக வேண்டி 25 வருடமாக அல்லாஹ்வுடைய வேத நூலை நீங்கள் புறக்கணிக்குகிறீர்களே, நீங்கள் ஒரு பொழுதும் ஜெயம் பெற மாட்டீர்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய நரகத்தை நீங்கள் சுவீகரித்துக் கொள்வீர்கள். நாளை மறுமையிலே அந்த அல் குர்ஆனுடைய சவாத்தை விட்டு நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய நரகத்திலே நீங்கள் வேதனை செய்யப்படுவீர்கள். அல்லாஹ்வுடைய வேதனையை நீங்கள் சுபித்துக் கொள்வீர்கள். அல்லாஹ்வுடைய வேத நூலை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எனவேதான் அல்லாஹ் எங்களுக்கு வேத நூலை அழகிய முறையிலே தந்திருக்கிறான். மொழிச்சலிலே இலகுவாக மொழிவதற்காக குர்ஆனிலே அல்லாஹ் தந்திருக்கிறான். நபியை பார்த்து சொல்கிறான், நபியே, நீங்கள் பேசுகின்ற மொழியிலே குர்ஆனை இறக்கியிருக்கிறேன். நீங்கள் பேசுகின்ற மொழியிலே, அரபு மொழியிலே குர்ஆனை இறக்கியிருக்கிறேன். எனவேதான் நீங்கள் பேசாத ஒரு மொழியிலே குர்ஆனை இறக்கியிருந்தால் அந்த சமகாலத்திலே சமுதாயம் குர்ஆனுக்கு மாற்றமான தீர்வுகளை கொண்டு வந்திருக்கும். இதனால் தான் அல்லாஹ் நபி பேசிய மொழியிலே குர்ஆனை இறக்கியிருக்கிறான்.
எனவேதான் அன்பார்ந்த சகோதரர்களே, நீண்ட நேரம் பேசுவதற்கு முடியாது. எனவேதான் அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமைகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்ற செய்திகளை எங்களுடைய வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். குர்ஆன் எதனை எங்களுக்கு போதிக்குகிறதோ அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். நாவிலே மட்டும் குர்ஆனின் ஓசை, வாழ்க்கையிலே மிருகமாதி எங்களுடைய வாழ்க்கை இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக கல்லன்னாம், இவர்கள் கால்நடைகள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த பல்ஹும் அலல்லி, அந்த மிருகத்தை விட கேடுகட்ட சமுதாயம் என்று அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்கிறானே, அந்த குர்ஆனின் நிலையை எங்களுடைய வாழ்க்கையிலே விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து நல்ல ஒரு சமுதாயமாக, குர்ஆனை மதிக்குகின்ற ஒரு சமுதாயமாக, குர்ஆனுக்கு நல்ல மகிமை கொடுக்குகின்ற சமுதாயமாக, குர்ஆனை அதிகமாக படிக்குகின்ற சமுதாயமாக, குர்ஆனின் வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுக்குகின்ற சமுதாயமாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.